ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இந்த முயல் வளர்ப்பு தொழிலில் எப்படி ஆர்வம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்துட்டு ஒரு கம்ப்யூட்டர் இன்ஸ்டியூட் வந்து நடத்திட்டு இருந்தேங்க. கொரோனான்னு ஒரு அரக்கன் வந்துச்சுங்களே, எல்லாருக்கும் தெரியும் என்ன மாதிரியான கஷ்டம் வந்து எத்தனை மக்களுக்கு கொடுத்துச்சு அப்படின்னு. அந்த கஷ்டத்தில் நாங்களும் வந்து சிக்கிட்டோங்க. அந்த கம்ப்யூட்டர் இன்ஸ்டியூட் வந்து கொரோனா காலத்தில் லாக்டவுனில் க்ளோஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆனதுனால என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கஷ்டத்தில் இருந்தோம். குடும்ப செலவுக்காக என்ன பண்ணுறது, என்ன மாதிரியான தொழில் செய்கிறது அப்படின்னு தெரியாமல் யூடியூப்பில் பார்க்கும்போது தான் இந்த முயல் வளர்ப்பு பற்றி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அது வாங்கி வளர்க்க ஆரம்பித்தேங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபெயிலியரில் தான் முடிஞ்சுது. ஒரு 2 வருஷத்தில் லாக்டவுன் இருக்கும்போது அதை சேல் பண்ண முடியல, வெளியும் போக முடியல. அந்த மாதிரியான இது தீவனமெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சு. அந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 2 இயர்ஸ் 2.5 இயர்ஸை பார்த்தீங்கன்னா நல்லா டிமாண்ட் இருக்குது முயலுக்கு. கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நல்ல பலன் கிடச்சிருக்குன்னு சொல்லி சொல்லாங்க. மீட் பர்பஸ்க்காக நல்லா போயிட்டுருக்குதுங்க. அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. முயல் வளர்ப்பு தொழில் தாராளமாக எடுத்து பண்ணலாம். முதல்லலாம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வந்ததுனால தான் இந்த அளவுக்கு இப்போ டிமாண்ட் இருக்குதுன்னு சொல்லி தைரியமாக நான் இப்போ சொல்கிறேங்க. முதல்லலாம் விற்கவே முடியாது, சேல்ஸ் பண்ணவே முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு இட வசதி இருக்குது அப்படின்னா தாராளமாக முயல் வளர்ப்பு தொழிலை செய்யலாங்க. முயல் வளர்ப்புங்கிறது ஒரு கால்நடைத்துறையை சார்ந்த ஒரு தொழில் தான். அதனால் வந்துட்டு நம்ம வீட்டில் வளர்க்கிறத விட நம்ம இட வசதி, இந்த தோட்டம் இருக்குது, இல்லை வந்து எனக்கு ஒரு ஏக்கரா 50 சென்ட்டு பூமி இருக்குது அப்படின்னா அதில் வச்சு வளர்த்திங்கன்னா நல்ல ஒரு கமர்ஷியலாக நல்ல ஒரு நம்மளுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு அமையுங்க. அதனால் கண்டிப்பாக இட வசதி உள்ளவங்க தாராளமாக இந்த தொழிலை எடுத்து செய்யலாம். நான் அடிக்கடி வீடியோவில் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். டிமாண்டு வந்து இப்போ அதிகரிச்சிருக்கு. மக்கள் மத்தியில் வந்து ரேபிட்டோட இறைச்சி வந்து நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. 0% கொலஸ்ட்ரால். அதனால் தாராளமாக வந்துட்டு அந்த மீட் எடுத்துக்கலாம். எல்லா நோய் உள்ளவங்களும் எடுத்துக்கலாங்க. Pressure, high pressure, sugar, cancer உள்ளவங்க, குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே இதை வந்து விரும்பி இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் டிமாண்ட் வந்து இப்போ அதிகமாக இருக்குங்க. Thank you.